வணக்கம். திமுக கூட்டணியை விட்டு மதிமுக வெளியேற போகுது அப்படின்னு சொல்லலாம். வெளியேற போகுது அல்லது வெளியேற்றப்பட இருக்கு, எப்படி வேணா எடுத்துக்கலாம். மதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்க எக்காரணம் கொண்டும் திமுக விட்டு விலக மாட்டோம், திராவிட இயக்கத்தை காப்பாற்ற நான் ஸ்டாலினுக்கு வந்து அரணா இருப்பேன் அப்படின்னு கருணாநிதிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு வைகோ இன்றைக்கு காரணங்களை கற்பித்தாலும் அடுத்தடுத்து நிகழப்போகிற சம்பவங்கள் கட்டாயம் மதிமுக திமுக விட்டு விலகுவதற்கான வாய்ப்பை வந்து காமிக்குது. அதுல மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்குமான முரண்பாடு, மோதல், பகைமை அது வந்து இயக்கத்தையே பிளந்துரும் என்கிற இடத்துக்கு போக, அதுக்கு பிறகு மல்லை சத்யாவையும் துரை வைகோவையும் சமாதானப்படுத்தி ரெண்டு கரங்களையும் சேர்த்து வச்சு இணைந்த கரங்களுக்கு வலிமை உண்டு அப்படின்னு சில வாரங்களுக்கு முன்பு தான் பேசினாங்க. இப்ப பார்த்தா துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்குமான மோதல் மல்லை சத்யாவுக்கும் வைகோவுக்குமான மோதலாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுல மல்லை சத்யாவை நோக்கி கொலைபலி சுமத்திருக்காருன்னு கூட சொல்லலாம் வைகோ. அவரை துரோகி அப்படிங்கிற பட்டத்தை வந்து கட்டுறாரு. சரி, mallai sathya வைகோவுக்கு மதிமுகவுக்கு என்ன துரோகம் பண்ணாரு அப்படின்னு பார்த்தா வைகோ சொல்றாரு, சமூக வலைதளங்கள்ல வந்து நிறைய பேர் வந்து தப்பா எழுதுறாங்க, அவங்களோட எல்லாம் mallai sathya தொடர்புல இருக்காரு. அப்புறம் வந்து கட்சி விட்டு வெளில போனவங்களோட கல்யாணத்துக்கு போய் முத நாளே போய் கல்யாணத்தை தங்கியிருக்காரு, கல்யாணத்துக்கு போறதுக்காக தங்கியிருக்காரு, அவங்களோட தொடர்புல இருக்காரு அப்படின்னு. அப்புறம் வெளிநாடு போனாரு, வெளிநாடு போறப்ப என்கிட்ட சொல்லாம போயிட்டாரு. அப்படி வெளிநாடு போறப்ப மதிமுகவோட துணை பொதுச் செயலாளர்னு போடாம அவர் மாமல்லபுரம் தமிழ் சங்கத்தோட தலைவர் தான் போனாரு அப்படின்னு சில காரணங்களை ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக சொல்றாரு. அவரை துரோகின்னு பட்டம் சுமத்தி பழி சுமத்தி கட்டம் கட்டி தூக்கணும்னு முடிவு எடுத்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி காரணங்களை தேடுறாரு. தமிழ்நாட்டோட முதுபெரும் அரசியல் தலைவர் ஐயா வைகோ. ஆனா அவர் அடுக்கக்கூடிய காரணங்கள் எல்லாமே சோசியல் மீடியாவில் எழுதினார். அப்புறம் கட்சி விட்டு வெளில போனவங்க கல்யாணத்துக்கு போனாரு. இது போன்ற ஒரு சிறுபிள்ளைத்தனமான காரணங்களா இருக்குது. சரியா சொல்லணும்னா ஏறக்குறைய ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக தன் மகன் ஸ்டாலினுக்காக வைகோ மீது கொலைப்பழி சுமத்தி வெளியேற்றினார் கருணாநிதி. இப்ப அதே போல தன் மகன் துரை வைகோவுக்காக mallai sathya மீது ஏறக்குறைய கொலைப்பழி தான். ஏன்னா தலைவருக்கு மாத்தையா போல எனக்கு வந்து mallai sathya அப்படின்னு சொன்னது மூலமாக ஏறக்குறைய இவரும் கொலைப்பழி தான் சுமத்துறார். அப்ப காலம் திரும்புகிறது, காட்சிகள் திரும்புகிறது, வரலாறு திரும்புகிறது. அன்னைக்கு ஸ்டாலினுக்காக கருணாநிதி பண்ணதை இன்னைக்கு வந்து தன் மகன் துரை வைகோவுக்காக வைகோ mallai sathyaவுக்கு பண்றார். இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்ப இன்னைக்கு வந்து மதிமுகங்கிற இயக்கம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு 2000க்கு பிறகாக பிறந்த இளைய தலைமுறை அவங்க கிட்ட போய் மதிமுக அப்படின்னா தெரியுமான்னு கேட்டா யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகங்கிறது 94ல தொடங்கப்படுறப்ப 96 சட்டமன்ற தேர்தலின் போது அது தனி அணி அமைத்தது. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. மக்கள் ஜனநாயக முன்னணி அப்படிங்கிற அணி அமைச்சு 96 தேர்தலை எதிர்கொண்டது இதே மதிமுக. அன்னைக்கு 96ல கருணாநிதி, ஜெயலலிதா, அதே போல இந்த பக்கம் வைகோவும் முதலமைச்சர் வேட்பாளர், வைகோவை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு 96ல மக்கள் ஜனநாயக முன்னணி அப்படிங்கிற அணி அமைச்சாங்க. அப்படிப்பட்ட வைகோ, தமிழ்நாட்டோட ஒரு பெரிய தலைவராக பார்க்கப்பட்ட வைகோ, கழுதை தேஞ்சு கட்டரும்பா மாறிச்சுக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லாம செல்லா காசாக மாறி போனார். அதுக்கு காரணம் சரியான நேரத்துல மிக தவறான முடிவெடுப்பார். சமரசம்லாம் அடிச்சுக்கவே தேவையில்லை, அவ்வளவு சமரசங்களை பண்ணுவார். அதாவது கருணாநிதி எதிர்த்து தான் முதல்ல மதிமுகங்கிற இயக்கத்தை தொடங்குறாரு, கருணாநிதி எதிர்த்து. அப்படி தொடங்குறப்ப, தொடங்கி வர்றப்ப அதுக்கு பிறகு அதிமுக எதிர்ப்பையும் சேர்த்து வச்சு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று அப்படிங்கிற முழக்கத்தை நோக்கி அந்த இடத்தை நோக்கி வைகோ போறார். அப்படி எந்த கருணாநிதி எதிர்த்து கட்சி தொடங்கினாரோ அதே கருணாநிதியோடு 99ல முதல் முறையாக இதே மதிமுக போனது. கருணாநிதி இவரை திமுக விட்டு வைகோ வெளியேற்றினப்ப நொச்சிப்பட்டி தண்டபாணி, இடிமலை உதயன், உப்பிலியாபுரம் வீரப்பன், மேலப்பாளையம் ஜஹாங்கீர் அப்படின்னு ஒரு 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 5-6 தமிழர்கள் வந்து தீக்குளிச்சு இறந்து போனாங்க. வைகோவுக்காக உயிர் இருந்தாங்க. அப்ப அந்த நொச்சிப்பட்டி தண்டபாணி, அப்புறம் உப்பிலியாபுரம் வீரப்ப, மேலப்பாளையம் ஜஹாங்கீர் போன்றவங்களோட அந்த இறுதிச் சடங்குகளை போய் கலந்து கொண்ட வைகோ, அந்த உடலுக்கு சிறை மூட்டக்கூடிய, நெருப்பு மூட்டக்கூடிய அந்த நிகழ்வுல கலந்துகிட்ட வைகோ கருணாநிதியையும் திமுகவையும் ஒழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு அன்னைக்கு கண்ணீர் விடிச்சு ஒப்பாறு வச்சாரு, ஓலமிட்டாரு, அன்னைக்கு சூழூர் வச்சார். ஆனா அதே கருணாநிதியோட பல முறை கூட்டணி வைத்தார். இதே 1, 2, 3 முறை இருக்கும் நினைக்கிறேன், 3 முறை கூட்டணி வைத்தார் இதே வைகோ. அப்ப அந்தர்பெல்ட் அடிக்கிறது, சமரசம் செய்து கொள்வது, மாற்றி மாற்றி பேசுவது. அப்ப அவர் ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பேச்சாளராக, நாடறியப்பட்ட ஒரு ஆளாக இருந்த வைகோட கட்சி காணாம போச்சு. இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னா, மதிமுகங்கிற கட்சி எதுக்கு தொடங்கினாங்களோ அந்த நோக்கமே சிதைஞ்சு போச்சு. ஸ்டாலின வாரிசு அரசியல், ஸ்டாலினை முன்னெடுக்கிறார் கருணாநிதி சொல்லிட்டு ஸ்டாலினை எதிர்த்து கட்சி தொடங்கி விட்டு இன்னைக்கு பார்த்தா டெல்லியில வந்து ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் நினைக்கிறேன், ஒரு ஆர்ப்பாட்டம், அதுல முழக்கம் போடுறாரு வைகோ, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேட்கிறார். கனிமொழியிட்ட மன்னிப்பு கேள்னு சொல்லிட்டு வைகோ முழக்கம் போடுறாரு. ஸ்டாலினை வந்து வாரிசு அரசியல் ஏற்க மாட்டேன்னு வைகோ இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை ஏற்றுக்கொண்டு விட்டார். அதை விட அபத்தம், எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து களம் கண்டாரோ, தனித்து களம் கண்டாரோ, தனித்து இயக்கம் கண்டாரோ, அதே வைகோ தன்னோட கட்சியில தன் மகன் durai vaiko கொண்டு வந்துட்டார். தன் மகன் durai vaiko கொண்டு வந்ததுக்காக இப்ப mallai sathyaவை பலி கொடுக்க போறார். ஏற்கனவே நாஞ்சில் சம்பத்தை 2011-12 இருக்குன்னு நினைக்கிறேன். 2011-12 காலத்துல நாஞ்சில் சம்பத்தை வந்து அப்ப நாடார் சமூகத்தை பத்தி ஒரு ஒரு ஏதோ ஒரு பாடநூல்ல தப்பா இருக்கு, அதை எதிர்த்து போராட்டம். அந்த போராட்டத்துல அந்த நூலை கொளுத்துற மாதிரி ஏதோ போராட்டம். அந்த போராட்டத்தின் போது வைகோ சொன்னாரு, சம்பத்தை கொளுத்துவது போல கொளுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாஞ்சில் சம்பத்துக்கு எதிராக அன்னைக்கு பேசினார். அப்புறம் நாஞ்சில் சம்பத்து வெளியேறிட்டார், நாஞ்சில் சம்பத்து வெளியேறிட்டாரு. அதே போல அன்னைக்கு தொடக்க காலத்துல பல பேர் இருந்தாங்க, மதிமுகவோடு பல பேர் இருந்தாங்க. செஞ்சி ராமச்சந்திரன், எல் கணேசன், அப்புறம் கண்ணப்பன், மதிமுகவில் வந்து கலைப்புலி தானவெல்லாம் இருந்திருக்காரு. ஆனா எல்லாரும் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வெளியேறி போயிட்டாங்க. திருப்பூர் துரைசாமி அதே போல வந்து இறந்து போனார் கடந்த ஆண்டு நினைக்கிறேன், ஈரோடு கணேசமூர்த்தி. அவர் வந்து எம்பி, ஈரோடு எம்பி கணேசமூர்த்தி, மதிமுகவை சேர்ந்தவர். அவர் தற்கொலை பண்ணி இறந்து போனார். காரணம், அவருக்கு சீட்டு இல்லை அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சதல்ல, அவருக்கு சீட்டு இல்லை. அதே சமயத்துல தன் மகன் durai vaikoவுக்கு சீட்டு. தன் மகன் durai vaikoவை அன்னைக்கு ஸ்டாலின் எப்படி கொண்டு வந்தாரோ அதே போல கொண்டு வந்தார். இன்னும் சொல்ல போனா ஸ்டாலினை குறுக்கு வழியில கொண்டு வந்தாலும் ஸ்டாலின் தொடர்ச்சியா அரசியல் இருந்தார், தொடர்ச்சியா அரசியல் இருந்தாரு. குறுக்கு வழியில இப்ப தலைமை பொறுப்புக்கு மட்டும் கருணாநிதி கொண்டு வந்தார். ஆனா durai vaiko வந்து அவர் வந்து ஒரு வியாபாரி. இன்னும் சொல்ல போனா அவர் கடந்த காலத்துல சிகரெட் வியாபாரியா கூட இருந்திருக்காரு. ஒரு வியாபாரி, ஒரு தொழில் முனைவோர், அவ்வளவுதான். அவருக்கு அரசியலுக்கும் தொடர்பே இல்லாம இருந்துச்சு. ஆனா திடீர்னு வைகோக்கு உடம்பு சரியில்லாத சமயத்துல இவர் தான் தலைமை பொறுப்புக்கு சரியா இருப்பாரு அப்படின்னு கட்சிக்குள்ள புகுத்தி அவரை முதன்மையா காட்டி மத்தவங்க எல்லாரையும் ஓரம் கட்டிட்டாங்க. அப்ப வைகோ வந்து அவருடைய அரசியல் வாழ்வில சட்டமன்ற தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் வெற்றிகளை பெரிய அளவில் ஈட்டாம இருக்கலாம், பெரிய அளவில் வந்து ஜோபிக்காம இருக்கலாம், அவர் தோத்து போயிருக்கலாம். ஆனா கொண்ட கொள்கையில நிலைப்பாட்டுல உறுதியான இருக்கணும். ஆனா கொண்ட கொள்கையிலே அவர் உறுதியானது இல்லை. congress ஓட கூட்டணி வச்சிருக்காரு, பாஜக கூட்டணி வச்சிருக்காரு, திமுக கூட்டணி வச்சிருக்காரு, அதிமுக கூட்டணி வச்சிருக்காரு, விஜயகாந்த தலைமையேற்று போயிருக்காரு, இப்படி எல்லா இதுவும் பண்ணிருக்காரு. அது ஒரு பக்கம். அதை கடந்து திமுக எதிர்ப்புல உறுதியானாரா? அதுவும் இல்லை, அதுவும் இல்லை. எந்த கருணாநிதி தன் மீது கொலைப்பழி சுமத்தி வெளியேற்றினாரோ அதே கருணாநிதியோட போய் எனக்கும் அவருக்குமான உறவு வந்து அப்பன் பிள்ளை உறவு போல அப்படின்ட்டார். திடீர் திடீர்னு கண்கள் இனிக்கும், கண்கள் பணிக்கும், இதயம் இனிக்கும், திரும்ப சேர்ந்துருவாங்க.
வந்தான் செத்தான் ரிப்பீட்டுங்கிற மாதிரி பிரிவாங்க, விமர்சிப்பாங்க, திரும்ப சேருவாங்க, திரும்ப பிரிவாங்க, விமர்சிப்பாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து சாதாரணமா இருக்குது. அதுல அரசியல நிரந்தர நண்பனும் இல்ல, நிரந்தர இதயம் இல்லம்பாங்க இல்ல, அதெல்லாம் வைகோ போன்ற ஆட்களை பார்த்தது. அப்ப தவறான முடிவெடுத்ததன் விளைவாக இன்னைக்கு அந்த இயக்கம் ஒண்ணுமே இல்லாம போச்சு. மதிமுகவுக்கு எதிர்காலமே இல்லை. கடந்த 5 ஆண்டு காலம் எடுத்துக்கங்க, கடந்த 5 ஆண்டு காலத்துல மதிமுகவுல ஒரு 5 பேர் சேர்ந்திருப்பானா? 5 பேர் tamilnadu முழுக்க சேர்த்தா ஒரு 5 பேர் சேர்ந்திருப்பானா கடந்த 5 ஆண்டு காலத்துல? அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மதிமுகவோட வளர்ச்சி முழுதுமாக மட்டுப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். மதிமுகவுக்கு எதிர்காலம் இல்லை, வளர்ச்சி இல்லை, எதுவுமே இல்லை. அந்த கட்சிக்கு வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து பாமக எடுத்தா ஒரு சமூகம் சார்ந்த சாதி சார்ந்த வாக்களை கொண்டிருக்கு. வட மாவட்டங்கள்ல வந்து அதிகப்படியான அடர்த்தியான வாக்கை கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க மதிமுக பொறுத்த வரைக்கும் மதிமுக வந்து எந்த பகுதியும் சொல்லி இங்க அடர்த்தியா வாக்கு வங்கி கொண்டிருக்காங்க, இங்க வந்து வாக்கு அதிகமா இருக்கு, இல்ல அவர் வைகோவுக்கான செல்வாக்கு பெருகி கொண்டே இருக்கு, இல்ல மதிமுக அதிகப்படியா சேர்றாங்க, மதிமுகவோட போராட்ட களங்களுக்கு மதிப்பு இருக்கு, இல்ல வைகோவோட பேச்சுக்கு இன்னைக்கு வந்து பெரிய அளவுல இளைஞர்கள்ட்ட வந்து ஈர்ப்பு இருக்கு, அப்படி எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை. ஒண்ணுமே இல்லாம நீர்த்து போச்சு, ஒண்ணுமே இல்லாம செல்லா காசா மாறி போச்சு. இன்னைக்கு திமுகவோட ஒரு தொங்கு சதை போல, ஒரு ஒட்டுண்ணி போல, ஒரு கிளை போல மாறி போச்சு. தனி இயக்கம் அதுக்கு அப்படி ஆகி போச்சு. இதுல இப்ப 12 சீட்டு வேணும், 12 சீட்டு கொடுத்தாதான் நாங்க இருப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மதிமுகவை சேர்ந்த முதன்மை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய durai vaiko பேச தொடங்கி 12 சீட்டுன அது திமுக தலைமையை ஏகத்துக்கும் கடுப்பாக்கி, அதுவும் மதிமுகவோட பொதுக்குழு கூட்டத்துல அவைத்தலைவர் அர்ஜுன் ராஜ் வந்து திமுக அரசு இல்ல, திமுக கட்சி விமர்சிச்சு பேச, அது திமுகவுக்கு வந்து ஏகத்துக்கும் கோபத்தை கிளப்பி மதிமுகவை சீண்டுகிற விதமாக மதிமுக திமுகவோட கூட்டணி இருக்கிற வேளையிலேயே மதிமுகவிலிருந்து முத்துரத்தினம் உள்ளிட்ட திமுக திருப்பூரை சேர்ந்த நிர்வாகிகளை சேர்த்துக்கிட்டாங்க. பொதுவா கூட்டணி கட்சியிலிருந்து கட்சியில் சேர்த்துக்க மாட்டாங்க. இப்ப congress ல இருந்து யாராவது விலகுறாங்கன்னா அவங்கள திமுக சேர்க்க மாட்டாங்க. இந்திய கம்யூனிஸ்டோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ அங்கேருந்து யாராவது யாரும் விலகி வர்றாங்க அப்படின்னா கட்சி சேர்க்க மாட்டாங்க. ஆனா இதுக்கு மாறாக மதிமுகவிலிருந்து திருப்பூரை சேர்ந்த முத்துரத்தினம் உள்ளிட்ட நிர்வாகிகளை சேர்த்துக்கிட்டாங்க. ஏன் சேர்த்தாங்கன்னா மதிமுக அன்னைக்கு பொதுக்குழுல பேசுனது பேச்சுக்கான எதிர்வினையாக பதிலடியாக. அப்ப கட்சிக்கு வந்து 6 சீட்டு, மதிமுகவுக்கு 6 சீட்டுங்கிறதே அனாமத்து, தேவையில்லை. இதான் திமுக பார்வை. ஆனா இன்னைக்கு 12 சீட்டு கொடுத்தாதான் நாங்க வந்து ஒரு 8வது வெற்றி பெற்று நாங்க மாநில கட்சி அங்கீகரிக்கப்படுவோம். அப்ப 12 சீட்டு வேணும் அப்படின்னு durai vaiko பேசுறாரு. durai vaiko வந்து திருச்சியில வந்து மக்களவையில போட்டி போடுறப்ப அவரோட பேச்சு கே நேருவுக்கு எரிச்சலா ஏற்படுத்திருச்சு. நினைச்சிருந்தா அவங்க தோக்கடிச்சிருப்பாங்க. அவங்க தீப்பெட்டி சின்னத்தெல்லாம் போட்டி போட்டாரு, உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட மாட்டேன், உயிரே போனாலும் போட்டி போட மாட்டேன் அப்படிலாம் ஆவேசமா பேசினாரு. ஆனா அங்க திருச்சியில தோத்து போயிருந்தா 40க்கு 40ங்கிற திமுக முழக்கம் வந்து அது இல்லாம போயிருக்கும். அப்ப 40க்கு 40ங்கிற முழக்கம் வருங்கிறதுக்காக அப்ப பரவாயில்ல durai vaiko வெள்ள வைங்க அப்படின்னு திமுக முடிவு பண்ணி வெள்ள வச்சுச்சு. ஆனா இது சட்டமன்ற பொது தேர்தல், சட்டமன்ற பொது தேர்தலில் வேற மாதிரி அணுகுமுறை கையாளுவாங்க. அந்த அடிப்படையில் 12 சீட்டுங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. 12 சீட்டுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப mallai sathyaவுக்கும் வைகோவுக்குமான மோதல் கட்டாயம் 100 விழுக்காடு mallai sathya மதிமுக விட்டு வெளியேறிடுவார். வெளியேறிய பிறகு அவருக்கான வாய்ப்புன்னா தனி கட்சியால் தொடங்க முடியாது, தொடங்கி ஒண்ணு ஆகப்படுறதில்லை. அப்ப திமுகவை நோக்கி போவார். அவர் திமுகவை நோக்கி போறாரு அப்படின்னா திமுக சேர்த்துக்குதுன்னா அது வைகோவுக்கு பெரிய மன சஞ்சலத்தையும் பிணக்கையும் ஏற்படுத்தும். அதன் விளைவாக அவங்க வெளியேற்றப்பட வாய்ப்பும் இருக்கு. இதை தாண்டி durai vaiko தரப்பு வந்து பாஜக கிட்ட பேசுறாங்க, பாஜக கிட்ட இத்தனை சீட்டு, அப்புறம் மத்திய இணையமைச்சர் பதவியும் கேட்கறாங்க அப்படிங்கிற செய்தியும் கசியுது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக மிக அண்மையில நயினார் நாகேந்திரன் சொன்னார், பாஜகவோட மாநில தலைவர், திமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா பாஜகவுக்கும் மதிமுகவுக்குமான உறவுங்கிறது அவ்வளவு பெரிய உறவு. 98ல அதிமுக கூட்டணியில வந்து அதிமுக பாஜக கூட்டணியில மதிமுக இருக்குது. அதுல அதிமுக அந்த கூட்டணி விட்டு வெளியேறிய பிறகு பாஜகவுக்காக திமுக கூட்டணி இணைஞ்சு கொண்டார் இந்த வைகோ. 2001 சட்டமன்ற தேர்தலில் பாஜக திமுக கூட்டணியை விட்டு வைகோ வெளியேறினார். அப்படி வெளியேறிய பிறகும் பாஜக போட்டியிட்ட இடங்கள்ல மட்டும் நான் வேட்பாளர் நிறுத்த மாட்டேன், பாஜகவுக்கு ஆதரவுன்னார். 2014ல மோடி அலை வீசுகிறது அப்படின்னு ஓடி போய் முதல்ல ஆதரிச்சு tamilnadu முழுக்க பரப்புரை பண்ணதும் இந்த வைகோ தான். இன்னைக்கு வரைக்கும் 2019ல திமுகவால மாநிலங்களவை உறுப்பினராகி எம்பி ஆகி டெல்லிக்கு போய் அத்வானி காலில் குடும்பத்தோடு விழுந்து வணங்கினார் இதே வைகோ. அப்ப வைகோவுக்கும் பாஜகவுக்குமான உறவு அப்படிதான். அதனால இவங்க ஒருவேளை திமுக mallai sathyaவை சேர்த்தா மதிமுக வெளியேறக்கூடும். மதிமுக வெளியேறினால் அவங்க பாஜக பக்கம் போக வாய்ப்பு உண்டு. அப்ப அடுத்தடுத்த காட்சிகள் அவ்வாறு தான் அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப தேமுதிக இருக்கு, இந்த பக்கம் இல்லாம அந்த பக்கம் இல்லாம இருக்கு. இப்ப மதிமுக போனா அதே இடத்துல தேமுதிகவை சேர்த்துக்குவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே பாமகவில் ஐயா ராமதாஸ் வந்து திமுக பக்கம் போக விரும்புறதா செய்தி, அவங்கள கூட சேர்த்துக்குவாங்க. அதனால தவறான முடிவுகளின் விளைவாக அழிந்த ஒரு இயக்கம் அப்படின்னா மதிமுக சொல்லலாம். மறுவளர்ச்சி திமுக அப்படின்னு ஆரம்பிச்சு மறுபடியும் திமுக போய் கரைஞ்சிருவோம் அப்படின்னு ஆகி போச்சு. அப்ப mallai sathya இன்னைக்கு வந்து பலிகடா ஆக்கப்பட்டிருக்காரு. அது வந்து உண்மையிலேயே வந்து இந்த துரோகம் பண்றது mallai sathya இல்ல, வைகோ தான். தலைவருக்கு வந்து மாத்தையா இல்ல மாத்தையாங்கிற மாதிரி உதாரணம் சொல்றாரு. ஆனா ஐயா வைகோவே இன்னொரு மாத்தையா தான். அதாங்க கதை. அப்ப நிறைவா ஒன்னே ஒன்று தான் சொல்ல வேண்டியிருக்கு. சில ஆண்டுகளுக்கு முன்பாக முகநூலில் ஒரு பதிவு போட்டேன். அந்த பதிவு என்னன்னா, வறுமையில கூட வாழ்ந்து இறந்து போ, வைகோ போல வாழ்ந்துடாத அப்படிங்கிறது தான். வறுமையில கூட வாழ்ந்து இறந்து போ, வைகோ போல வாழ்ந்துடாத அப்படிங்கிறது தான். அதை நிரூபிக்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறது அண்மை கால சம்பவங்கள்.